ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, 7 ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். அப்படியானால் என் குழந்தை, நீ 7 ஆண்டுகளுக்கு மேலாக தவம் கிடந்து ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அப்பனின் இந்த வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் அதற்கான நல்ல தகவல் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தை நீ என் மூலமாக கேட்பதாக இருந்தாலும் முதலில் நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். அதை விட்டு நமக்கு இது நடக்குமா, இப்படித்தான் இருக்கிறது, ஆனாலும் இது கிடைக்குமா என்று எண்ணிவிடக்கூடாது. நடக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து விட்டது என்றால் அது நிச்சயமாக நடந்தே தீரும். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. தெய்வம் கொடுப்பதை தடுக்க நினைப்பவன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. என் தங்கமே, இந்த விஷயத்திற்காக வாழ்க்கையில் நீ எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்தாய், எத்தனையோ மனக்குழப்பத்தில் இருந்தாய். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில்தான் காண தீர்வு கிடைக்கப் போகிறது. என் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்றுதான் விடிவு பிறக்கும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாய் அல்லவா? அந்த விடிவு காலத்தில்தான் இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இதுவரை நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு சந்தோஷம் தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும். உன்னை எப்பொழுதும் காயப்படுத்தும் மற்றவர்களின் பேச்சுக்களுக்கெல்லாம் நீ செவி சாய்க்காதே. என்றால் எப்பொழுதும் அவர்கள் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்றுதான் உன்னை சுற்றி சுற்றி வருகிறார்களே தவிர உனக்கு ஆறுதலாகவோ ஆதரவாகவோ ஒரு நாளும் இருந்தது கிடையாது. என் தங்கமே, இப்படிப்பட்ட உறவுகளையெல்லாம் நீ சரியாக அடையாளம் கொண்டு தேவையில்லாத நேரங்களில் அவர்களையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட வேண்டும். இப்பொழுது என் செல்ல குழந்தை, முழு மனதோடு ஒரு கஷ்டத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். இதற்கு நல்லதொரு தீர்வினைத்தான் உன் அப்பன் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டிய கட்டாயம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. அதனால் இந்த karuppan உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் பேசுகின்ற வார்த்தைகள் உன் மனதிற்கு ஒரு ஆறுதலை கொடுத்து விட்டது என்றாலே அது உன் அப்பன் என்னுடைய மிகப்பெரிய வெற்றி. நான் உன்னை தேடி வருவதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு நாள்தோறும் என் வாக்கினை கொடுத்து கொண்டே இருக்கிறேன். பிள்ளையே, உனக்கென்று ஒன்று முடிவான விட்ட பிறகு அது நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றது. இந்த நொடி அப்பன் உன் மனதிற்குள் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறேன் என்றால் அதை அப்படியே மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உன்னிடத்தில் இருக்கின்ற நல்ல நினைவுகள்தான் அதை மீண்டும் மீண்டும் ஈர்த்து உன்னிடத்திலேயே முழுமையாக தக்க வைத்து கொள்ளும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால் நல்ல விஷயங்கள் வரும்பொழுது நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். சுற்றி இருப்பவர்களை எல்லாம் கண்டு நீ ஒருபோதும் கலங்கி நிற்காதே. நீ எத்தனை வருட காத்திருப்பாய், இதை பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். அந்த காத்திருப்பிற்கான பலன்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இதை முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வெற்றியை ஒரு நாளும் மறக்கவே முடியாது. என் குழந்தையே, உனக்கு இனி நல்லதுதான் நடக்கும் என்று விதி இருக்கும் பொழுது அதை எந்த ஒரு கெட்ட சக்தியாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது அல்லவா? இது நாள் வரையிலும் உன்னை சூழ்ந்திருந்தவர்கள் செய்த சூழ்ச்சிகள் காரணமாகத்தான் உனக்கு இவையெல்லாம் தடைபட்டு தடைபட்டு உன்னை வேதனைக்குள்ளாக்கியது. இனி உன் வாழ்க்கையில் எந்தவித சூழ்ச்சிகளும் எடுபடாது. என்ன நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் நீயாக செய்துவிடலாம். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லவர்கள் மட்டுமே உன்னை தேடி வரப்போகிறார்கள். தீய எண்ணங்களோடு இருக்கின்றவர்கள் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி நிற்கத்தான் போகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உனக்கு அமையும் பொழுது அதையெல்லாம் நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதையும் ஒரு நிமிடம் நீ சற்று யோசித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையில் நல்ல காலம் என்ற ஒன்றும் கெட்ட காலம் என்ற ஒன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு நீ எப்பொழுதும் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் எப்பொழுது முழுமையான நம்பிக்கையும் திடமான மன உறுதியும் இருக்கின்றதோ அப்பொழுது நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நடந்தே முடியும். இந்த வாழ்க்கையில் நமக்கென்று அனுபவிப்பதற்கு எதுவுமே இல்லை. இந்த ஒரு வாழ்க்கை மட்டும் சந்தோஷமாக கிடைத்தால் போதும் என்றுதானே என்னிடத்தில் நீ வந்து கையேந்தி நின்றாய். என் குழந்தையே, உன்னை கையேந்தி விடுகின்ற அளவிற்கு வாழ்க்கையில் நிலைமை வந்து விட்டது என்று இந்த அப்பன் கொஞ்சம் வருத்தம் அடையத்தான் செய்தேன். இருந்தாலும் உனக்கான வேண்டுதலை கொடுக்க வேண்டியது இந்த அப்பனுடைய கடமையாக இருக்கிறது அல்லவா? அதனால்தான் இனிமேலும் தாமதப்படுத்தாமல் இதை கொடுத்து விட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் இந்த கருப்பண்ணசாமியை அதிகமாக பாதித்து விட்டது. உன்னுடைய வேதனை எனக்கு மனவேதனையை கொடுத்து விட்டது. என் குழந்தையினுடைய கஷ்டங்கள் என்னை சோதனைக்கும் ஆளாக்கிவிட்டது. இவையெல்லாம் சேர்ந்து உன் அப்பன் என்னை தெளிவாக இன்றோடு என் பிள்ளைக்கு அத்தனை கஷ்டங்களையும் முடித்து கொடுத்து விட வேண்டும் என்று உறுதியான மனநிலையுடன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இனி உன் அப்பன் கருப்பண்ணசாமி யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், யாருடைய வார்த்தைகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இனி என் பிள்ளை வாழ்க்கை மட்டும்தான் எனக்கு முக்கியம். அப்படியானால் இந்த அப்பன் யார் பேச்சையும் கேட்காமல் நமக்கு கொடுக்காமல் சென்று விடுவாரோ என்றெல்லாம் நீ நினைக்க வேண்டாம். என் தங்கமே, காலத்தினுடைய கட்டாயம் சில விஷயங்களை உனக்கு அந்த நேரத்தில் கொடுத்திருந்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியே இருந்திருக்காது என்பதை புரிந்து கொண்டதனால்தான் அன்று உனக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் செய்து கொடுக்கவில்லை. இனிமேல் கஷ்டமோ நஷ்டமோ எதற்கு இனியும் நீ காத்திருக்க வேண்டும். உனக்கான நல்ல காலம் வந்து விட்டதனால் இதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் அப்பன் உன் கைகளில் கொடுக்கின்றேன். இனி அதிலிருந்து வரக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நிச்சயமாக உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும். ஏற்கனவே நீ பட்டதிலிருந்து ஏகப்பட்ட பாடங்களை எல்லாம் அனுபவமாக கற்றுக்கொண்டு விட்டாய். இனிமேலும் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்துவிடப் போகிறது. நீ ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இருக்கக்கூடாது. உன்னையும் மீறி கஷ்டம் ஒன்று உனக்கு வருகிறது என்றால் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும். உனக்கு ஏதேனும் கஷ்டங்கள் வந்தால், சோதனைகள் வந்தால், இதுபோல நான் எத்தனையோ சோதனைகளை எல்லாம் பார்த்து விட்டேன், நீ எல்லாம் எனக்கு எம்மாத்திரம் என்று ஒரு முறை அந்த கஷ்டத்தை எதிர்த்து நின்று நீ கேள்விகளை கேட்டுப்பார். எல்லாமே உன்னை விட்டு விலகிவிடும். சிலரது வார்த்தைகள் உன்னை மனதளவில் அதிகமாக காயப்படுத்தி விடுகிறதல்லவா? இந்த ஒரு விஷயம் உன்னிடத்தில் இல்லை என்பதற்காக உன்னை கண்ணீர் சிந்த வைத்திருக்கிறார்கள். இனி இந்த விஷயத்தை நீ பெற்றுக்கொண்ட பிறகு அவர் முகத்தை எங்கே வைத்து கொண்டு பேசப் போகிறார்கள் என்று பார். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் மாறும் என்று நீ நம்பினாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கான பலன்தான் இன்று உனக்கு கிடைத்து விட்டது என்பதை முழுமையாக நீ நம்ப வேண்டும். நீ எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ முன்னேறி செல்வாய். எல்லாமே உன்னுடைய கைகளில் சேர்ந்து வந்து மிகப்பெரிய மாற்றங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். என் தங்கமே, இதுவெல்லாம் எனக்கு கிடைக்குமா என்று சந்தேகப்பட்ட நாட்களெல்லாம் சென்று இதனால் நீ எவ்வளவு முன்னேற்றம் அடைகிறாய் என்பதை மட்டும் நீ வாழ்ந்துதான் காட்ட வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.